ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ சற்றும் எதிர்பார்க்காத மகிழ்ச்சி சற்று நேரத்தில் உன்னை தேடி வந்து ஆச்சரியப்படுத்தும். தனிமையில் எல்லாம் இப்பொழுது அதிகமாக நீ சிந்திக்கின்றாய். உன்னுடைய சிந்தனை ஏனோ உனக்கு சோர்வை தருகின்றது. என் அன்பு குழந்தையே, சோர்வை ஏற்படுத்தாத வகையில் உன் வாழ்விற்கு தேவையான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்த நான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய வேண்டுதலை கேட்டிருந்தும் நான் இன்னும் அதற்கான வேலையில் ஈடுபடவில்லையோ என்று எல்லாம் நினைத்து கவலை கொள்ளாதே. உன் வேண்டுதல் நிறைவேறும் நேரம் வந்து விட்டது. உன் கஷ்டங்கள் தீரும் நேரம் வந்து விட்டது. உன்னுடைய காயங்கள் ஆறும் நேரம் வந்து விட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக நான் நிறைந்து விட்டேன். இனி எந்த ஒரு ஆபத்தும் துன்பமும் உன்னை நெருங்கப் போவது இல்லை. காலம் நேரம் கூடி வந்திருப்பதால், கனிந்து வந்திருப்பதால் நீ என் முன் வைத்த அத்தனை கோரிக்கைகளும் இனி ஒவ்வொன்றாக நடக்கவும் பலிக்கவும் தொடங்கிவிடும். என் மேல் நீ அதிகப்படியான நம்பிக்கையை வைத்திருப்பதால் எல்லாம் இனி சுகப்படும். என்னை ஒரு பொழுதும் தவிர்க்காமல் என்னுடைய வாக்கை அனுதினமும் கேட்டுக்கொண்டு வருகின்ற உன்னுடைய வாழ்க்கை அனுதினமும் இனி மகிழ்ச்சியை காணும். காயப்பட்ட மனதோடு தான் இப்பொழுது நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். இக்கணமே அந்த காயத்திற்கு மருந்திட்டு எந்த ஒரு ரணமும் இல்லாத இடத்தில் அந்த மனதோடு நான் பேசவும் விரும்பி அதற்கான காரியத்தை சாதித்தும் கொள்வேன். இக்கணமே உன்னுடைய கண்ணீர் அனைத்தையும் நான் துடைத்து விட்டேன். உன்னை அழ வைத்து வேடிக்கை பார்த்தவர்களுக்கு சரியான பாடத்தை நான் புரிய வைப்பேன். ஒவ்வொரு நாளும் பழனியிலிருந்தும் திருச்செந்தூரிலிருந்தும் அருள்வாக்கை கொடுக்க உன் முன் வந்து நான் நிற்கின்றேன். உனக்கு சொந்தமான விஷயங்களை உன்னிடம் சேர்ப்பதற்காக அனுதினமும் உன்னை தேடி வருகின்றேன். அது புரியாமல் ஏனோ ஒரு சில நேரங்களில் நீ என்னை தவிர்த்திருக்கின்றாய், அலட்சியம் செய்திருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, பரவாயில்லை. உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நான் ஏற்படுத்தி கொடுப்பேன். ஏதோ ஒரு வகையில் அனுதினமும் நீ என்னுடைய மனதை உன் பக்தியால் கவர்ந்து கொண்டிருக்கின்றாய். யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் நினைக்காத உன்னுடைய நல்ல குணத்தால் நீ என்னுடைய மனதை அனுதினமும் கவர்ந்து கொண்டிருக்கின்றாய். யார் உன்னை துன்ப நிலைக்கு தள்ளினாலும் கூட அவர்களும் உனக்கு தேவை என்று நினைத்து சகித்து கொண்டு செல்கின்றாய். உன்னுடைய நியாயமான ஒவ்வொரு நகர்வும் எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. யார் தடுத்தாலும் இந்த முருகன் கொடுப்பதை நிறுத்திவிட முடியாது. உனக்கான நன்மைகள் இனி என் கரங்களிலிருந்து நீ பெற்றே தீர வேண்டும். அதற்கான காலம் இப்பொழுது கூடி வந்திருக்கின்றது. உன் வாழ்வில் மறக்க முடியாத நாளாக ஒவ்வொரு நாளும் இனி அமையும். நான் கொடுத்திருந்த மஞ்சளையும் குங்குமத்தையும் பல நாட்கள் நீ பெற்று மகிழ்ந்திருக்கின்றாய். மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் நடக்க பெறுவாய், கிடைக்க பெறுவாய். சகலமும் பெற்று சந்தோஷமாக வாழக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை பல மாறுதல்களை காணும். நடப்பதையெல்லாம் நினைத்து விதி என்று கலங்கி விடாதே. விதி விலக்கையும் நான் கொடுப்பேன்.
புண்ணியம் பல செய்ததால் மட்டுமே நான் அனுதினமும் உன் கண்ணில் பட்டு உன் செவிகளில் என்னுடைய வார்த்தைகள் கேட்கும் பாக்கியத்தையும் நீ பெற்று வருகின்றாய். என்னதான் நடக்கின்றது இந்த வாழ்க்கையில், எல்லாம் விதியின் சதியா என்று நினைக்காதே. இது மனிதர்களினுடைய சதியும் இங்கு அதிக அளவில் இருக்கின்றது. உன்னை பாடாய்படுத்துகின்ற கொடிய விஷயங்களில் இருந்து நீ விடுபட்டு விடுவாய். பறந்தோடி விடும் அத்தனை துன்பமும் துயரமும் வலியும் வேதனையும் பறந்தோடி விடும். இன்று என் குழந்தையோடு நான் மனம் விட்டு பேசிக்கொண்டிருக்கின்றேன். எனக்காக என்னுடைய வார்த்தைகளை கேட்கின்றாய். உன் வாழ்வின் நலனிற்காக என்னுடைய வார்த்தைகளை கேட்கின்றாய். என்னுடைய ஆசீர்வாதம் என்றென்றும் உனக்கு துணை வரும். நீ காத்திருந்த அந்த வேண்டுதல் நிச்சயம் கைகூடும். ஒரு நாளும் ஒரு பொழுதும் என்னை மறக்காமல் மனதிற்குள் முருகா முருகா என்று நினைத்தபடியும் அழைத்தபடியும் இருக்கின்றாய். எல்லாம் சரியாகிவிடும், எல்லா அற்புதமும் நடக்கும் என்று நான் கூறிய அந்த நாள் இன்றைய நாள்தான். நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து பல நல்ல விஷயங்களை எல்லாம் பெறுவாய். தடைகள் நீங்கி தாமதமாகாமல் நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் முடிவை பெறும். யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. நீ விரும்பும் அத்தனையும் உன்னிடம் வந்து சேரும் நேரம் வந்து விட்டது. நீ ஏங்கி தவித்த ஒரு விஷயம் நல்லபடியாக நடந்து முடியும். இந்த கந்தனை கண்டதும் பல நாள் நீ பல மகிழ்ச்சிகளை கண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையின் முக்கியமான பகுதியையெல்லாம் நான் தீர்மானித்திருக்கின்றேன், நிர்ணயித்திருக்கின்றேன். இன்று இரவுக்குள் நீ கேட்ட அத்தனை விஷயங்களையும் உனக்கு ஒரே நாளில் நிறைவேற்றி தரக்கூடிய ஆச்சரியம் உன் வாழ்க்கையில் மட்டும்தான் நடக்கும். நீ படும் கஷ்டத்தை எல்லாம் பார்த்து இந்த முடிவை எடுத்து ஒரே நாளில் உன் கஷ்டங்களை எல்லாம் அழிக்க முடிவு செய்து விட்டேன். ஒரு நாள் கூட தேவையில்லை, ஒரு நொடி போதும் உன் கஷ்டங்களை எல்லாம் அழித்து கொடுக்க. அந்த நேரம் இப்பொழுது வந்து விட்டது. இனி எதுவும் தவறாக நடக்காது. எந்த ஒரு பயமும் வேண்டாம். குறித்து வைத்துக்கொள், உன் வீட்டில் நல்ல விஷயம் நடந்தே தீரும். கட்டாயம் என்னுடைய வாக்கு உன் வாழ்வில் பலிக்கும். உனக்காக நான் அனுப்பிய ஆசீர்வாதங்களை எல்லாம் அனுதினமும் நீ பெற்றுக்கொண்டு நிறைவான வாழ்க்கைக்கு தயாராகி கொண்டு இருக்கின்றாய். நீ காத்திருந்ததும் கண்ணீர் விட்டதும் முடிந்து போனது. உன் நீண்ட நாள் காத்திருப்பு என்னுடைய நல்ல வரங்களோடு நிறைவடையும் நேரம் வந்து விட்டது. விதியென எதையும் விட்டு விடாதே. திடீர் திருப்பம் எல்லாம் வந்து உன் வாழ்க்கையையே தலைகீழாக மாற்றக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். இதை நீ கேட்கும் பொழுதே உன் வாழ்விற்கு தேவையான நன்மைகள் எல்லாம் நடந்தே தீரும். இந்த குமரனை ஒரு பொழுதும் தவிர்க்காமல் இருந்ததால் உன் குடும்பத்தை நானும் தவிர்க்காமல் காத்துள்ளேன்.
பரிபூரணமான ஆசீர்வாதங்கள் உனக்கு முழுமையாக கிடைத்து விட்டது. கலங்கிய விழிகளோடு எப்பொழுதும் என் முன் வந்து நிற்கக்கூடாது. தைரியத்தோடும் புன்னகையோடும் தான் என் முன் வந்து நிற்க வேண்டும். நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அற்புதங்கள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக நிகழும். உன்னுடைய மனம் நோகும்படி வார்த்தைகள் எல்லாம் பலர் பேசி இருக்கின்றார்கள். உன்னை தேடி வந்து அவர்கள் மன்னிப்பு கேட்பார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நம்ப முடியாத மறக்க முடியாத அதிசயங்கள் எல்லாம் பிறரின் மூலமாக இனி நடக்க செய்யும். என் அன்பு குழந்தையே, பல நல்ல விஷயங்கள் இறைவனின் மூலமாக உன் வாழ்க்கையில் அனுப்பப்படும். அதை பெற்றுக்கொண்டு மகிழ்ந்து கொள். நல்ல முடிவிற்காக காத்திருக்கின்றாய். உனக்கு சாதகமான முடிவுதான் உனக்கு கிடைக்கும். யாருக்கும் கிடைக்காத வரம் அனுதினமும் இன்று உனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. நீ அதிகம் நேசிக்கும் ஒன்றுக்கு சோதனைக்கு மேல் சோதனை வருகின்றது. அதனால் உனக்கு மனம் கவலை. இனி அந்த சோதனையில் இருந்து விடுபட்டு நீ நேசிக்கும் ஒன்று உன் கரங்களில் கிடைக்கப்பெற்று முழு மனதோடு எனக்கு நன்றி சொல்வாய். நியாயம் உன் பக்கம் இருப்பதால் எதை நினைத்தும் நீ தேவையில்லாமல் குழம்பிக் கொண்டும் பயப்பட்டு கொண்டும் இருக்காதே. உன்னுடைய கனவில் தோன்றி உன் பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வை நான் கண்முன் கொண்டு வருவேன். கோடி கோடியாக கோட்டி கொடுத்தாலும் கிடைக்காத வரம் இந்த பழனி முருகனுடைய நேரடி ஆசீர்வாதம். அது இன்றைய தினத்தில் உனக்கு கிடைத்தே விட்டது. சோதனை காலம் முடிந்தே விட்டது. உன் வாழ்விற்கான வழியும் பிறந்தாகி விட்டது. வெற்றி மேல் வெற்றி இனி உன் வாழ்வை வந்து அடையும். அவசரப்படாமல் பல நல்ல முடிவுகளை நிதானமாக எடுத்து உன் வாழ்விற்கு தேவையான மேன்மையை நீ அடைவாய். உன் வாழ்க்கை தரம் உயர்ந்து பிறரால் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உன்னுடைய நிலைமை மாறும். என் மீது வைத்த நம்பிக்கை எப்பொழுதும் வீண் போகாது. எல்லா நேரமும் அதிசயத்தையும் அற்புதத்தையும் நடத்தக்கூடிய நேரங்களாக உன் வாழ்வில் இனி அமையும். நல்லது நடக்கும்.